ஐயா, இந்த ஜக்கி வாசுதேவ் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பாருங்க, என் ரெண்டு மகள்களின் நிலையை பாருங்கள், என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பாருங்கன்னு பெற்றோர் நீதிமன்றத்தில் தன்னுடைய இரண்டு மகள்களுக்காக கதறி கண்ணீர் வடித்திருக்கிறார்கள். நீதிமன்றம் சாட்டையை சுழற்றி இருக்கிறது, கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. isha yoga மையத்திற்குள் அதிரடியாக நுழைந்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. சிக்குவாரா ஜக்கி? இதைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். ஏற்கனவே இது வந்து ஒரு நீண்டகால பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், isha yoga மையத்தை சுற்றி எவ்வளவு சர்ச்சைகள், எவ்வளவு வந்து பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மர்மமான முறையில் அவ்வப்பொழுது திடீர்னு இவங்க இறந்தாங்க, அவங்க இறந்தாங்க. அந்த isha yoga மையத்திலிருந்து ஒரு பெண் சாலையிலேயே ஓடினார். அந்த ஓடிய இதெல்லாம் சிசிடிவி காட்சியெல்லாம் பார்த்தோம். அப்புறம் திடீர்னு அந்த பெண் இறந்தது, இதெல்லாமே நம்ம பார்த்தோம். இப்படி isha yoga மையத்துக்கும் சர்ச்சைகளுக்கும் குறைவே இல்லை. இப்போ என்ன பிரச்சனைனா, ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அறுபத்தொம்பது வயது பெரியவருங்க ஒருத்தர், ஐயா காமராஜ் அவர் பேர். அவர் வந்து வேளாண் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். அவருக்கு இரண்டு மகள்கள், ரெண்டு பேர் பேரும் கீதா, லதா. ஒருவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாச்சு, இன்னொருத்தவங்களுக்கு முப்பத்தொம்போது வயசாச்சு. நல்லா படிக்க வச்சார், கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி ரெண்டு பேரையும் படிக்க வச்சார். இவங்க ரெண்டு பேரும் நான் தியானம் கற்றுக்கிறேன், யோகா கற்றுக்கிறேன்னு isha yoga மையத்தோட அசோசியேட் ஆனவங்க. இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுமே, இவருக்கு ரெண்டு பிள்ளைங்க தான், இவருக்கு வயசாகிடுச்சு, இப்போ இவங்களை இவங்க தான் பார்த்துக்கணும். இந்த ரெண்டு பெண் பிள்ளைகளையும் மொட்டையடித்து, யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம ஊரில் பொம்பளை பிள்ளைகளுக்கு மொட்டை அடித்து நம்ம நம்ம கற்பனை பண்ணுவீங்களா நீங்கள் அதை? ரெண்டு பிள்ளைகளுக்கும் மொட்டை அடித்து இந்த சன்னியாசிக்கான உடையை கொடுத்து ரெண்டு பேரையும் சன்னியாசிகளாக்கி எங்கே வச்சிட்டாரு? isha yoga மையத்துக்குள்ளே வச்சிட்டாரு. இப்போ பேரண்ட்டு கதறாங்க. பல வருஷம் போராட்டம் இது. இதே மாதிரி நித்யானந்தா தன்னுடைய இரண்டு மகள்களையும் வைத்துக்கொண்டு விடமாட்டேங்கிறாருன்னு இங்கே ஒரு இன்னொரு பேரண்ட் கத்திட்டு இருந்தார். ஞாபகம் இருக்கா? விட மாட்டேங்கிறாரு எம் என் மகள்களை அப்படின்னு அவர் கத்தினார். இப்போ இவர் நீண்ட நாட்களாக போராடுகிறார். நான் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில் இருக்கும்போது இவரை நேரலையிலே எடுத்தோம். வருஷம் என்னாச்சு, கிட்டத்தட்ட பத்து வருஷத்தை தாண்டிடுச்சு. இன்னும் அந்த பிள்ளைங்க வீட்டுக்கு வரல. இப்போ ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்குது. அந்த ஆடியோ பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது, பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அந்த ஆடியோ. என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு மகள்களும் பெற்றோர்கிட்ட என்ன வைக்கிறாங்க? isha yoga மையம் வந்து டிமாண்ட் வைக்குது, ஈஷாவுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீர்கள், பகிரங்கமாக பொதுவெளியில் மன்னிப்பு கேட்கணும். யாருக்கு? அப்பாவுக்கு. அப்பா பிள்ளைகள்கிட்ட பேசுறதுக்கு கண்டிஷன், ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை வேணா ஃபோனில் மட்டும் பேசிக்கலாம்.
கண்டிஷன் ஈஷா ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க ஃபோனில் பேசலான்னு தானே சொன்னோம், நீங்கள் என்ன இப்போ திடீர்னு வீட்டுக்கு வாங்கின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு மகள்கள் வந்து அப்பாட்ட கேட்குறாங்க. இப்போ இந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. இவர் நீதிமன்றத்துக்கு போய் ஆட்கொணர்வு மனு, ஹேபியஸ் கார்பஸ் மனு போட்டார். பெத்த பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு ஆட்கொணர்வு மனு போட்டு நீதிமன்றத்துக்கு போகக்கூடிய நிலைமையில இதுக்கு பேர் ஆன்மீகமானு நான் கேட்குறேன். இதுதான் ஆன்மீகமா? இது ஆன்மீகம் என்றால் ரமணர் பேசியது என்ன? இது ஆன்மீகம் என்றால் வள்ளலார் பேசியது என்ன? எது ஆன்மீகம்? இப்போ இவர் நீதிமன்றத்துக்கு போய் கதறார். நீதிமன்றத்தில் அந்த இரண்டு பெண்களும் அழைத்து வரப்படுகிறார்கள். நாங்கள் விருப்பப்பட்டு தான் அவங்க அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் ஈஷா மையம் சார்பில் வாதிடப்படுகிறது. isha yoga மையம் சார்பில் வாதிடப்படுகின்ற பொழுது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு பிரச்சனை நினைக்கும் போது நீதிபதி அவர்கள் இல்லை பிரச்சனை முடியலை அப்படின்னு நீதிபதி திரு எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் திரு வி சிவஞானம் ஆகியோர் கொண்ட அமர்வு. இங்கே ஏன் நான் வந்து நீதிபதிகள் பேரை சொல்கிறேன்னா அதுக்கு எவனாவது உள்நோக்கம் கற்பிச்சிருவான் இல்லையா, அதனால சொல்கிறேன். ஏன்னா நாட்டில் அந்த அளவுக்கு இன்னைக்கு மதவாதம் பிரிவினைவாதம் தலைவிரித்து ஆடுது. மதத்தின் பேரால் சாதியின் பேரால் மக்களை பிரித்து வைக்கக்கூடிய போக்கு. அப்போ மாண்புமிகு நீதிபதிகள் ஐயா எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் வி சிவஞானம் அவர்களும் isha yoga மையத்தினுடைய வழக்கறிஞர்கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? இது வந்து எங்ககிட்ட இதில் நிறைய விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குது, நாங்கள் இவங்ககிட்ட நிறைய கேட்கணும். இந்த இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் மொட்டை போட்டு சன்னியாசி ஆக்கியிருக்கிறாரே உங்கள் ஜக்கி வாசுதேவ், அவருடைய பொண்ணுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கேட்குறாரு. அவர் பொண்ணுக்கு தன் தான் பெற்று வளர்த்த பொண்ணை நல்ல இடத்துல கட்டி கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவர் பொண்ணு சந்தோஷமாக இல்லற வாழ்க்கையில் இருக்கிறது. அப்போ நீதிபதி இதை கேட்குறாரு, ஏங்க அவர் பெற்ற பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு விட்டாரு, ஊரா வீட்டு பிள்ளையெல்லாம் கூட்டு போய் மொட்டை போட்டு வைப்பாரா அப்படின்னு கேட்ட உடனே ஈஷா மைய வழக்கறிஞர் சொல்லுகிறார், இதில் தலையிடுவதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது. அப்போ மாண்புமிகு நீதிபதி ஓங்கி தலையில கொட்டுறாரு. அரசியல் அமைப்பின் இருநூத்தி இருபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் இருக்கக்கூடிய ரிட் அதிகார வரம்பை பயன்படுத்தி நீதிமன்றம் முழுமையான நீதியை வழங்க முடியும். மேலும் இந்த வழக்கின் அடிப்பகுதியை நாங்கள் என்ன செய்ய விரும்புகிறோம், அறிந்து கொள்ள விரும்புகிறோம், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அப்பதான் கேட்கிறாரு. பிறருடைய மகள்களை தலையில் மொட்டையடித்து கொண்டு வாழ்க்கையை வந்து சன்னியாசி வாழ வாழ தூண்டுறவர் தன் மகளுக்கு ஏன் வந்து எப்படி வச்சாரு, திருமணம் செஞ்சு வச்சிருக்கிறாரே, ஊரார் வீட்டு பிள்ளையெல்லாம் சன்னியாசி ஆக வந்து தூண்டுறாரே, இது சரியான்னு கேட்குறாரு. இப்போ இந்த அக்டோபர் நாலாம் தேதிக்குள் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு ஈஷா மையம் மீது. மொத்தம் என்னெல்லாம் புகார் இருக்குது, எல்லா புகாரையும் எடுங்க.
இவர் பேரில் ஏகப்பட்ட புகார் இருக்கு. அவர் இவர் ஜக்கியினுடைய மனைவி மரணமடைந்ததிலேயே சந்தேகம் என்ற குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. குற்றச்சாட்டு, சர்ச்சை, ஏகப்பட்ட புகார், என்ன சொல்லுது, கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரவிய செய்திகள்லாம் இருக்குது. அங்கே மர்மமான முறையில் இறந்து விட்டார்கள் அப்படின்னு பரவின செய்தியெல்லாம் இருக்குது. இப்படி ஏகப்பட்ட வதந்தியை விடுங்க, வழக்குகளாக என்ன பதிவாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வழக்குகளை எல்லாம் மொத்தமாக எடுங்க. அக்டோபர் நாலாம் தேதிக்குள் isha yoga மையத்திற்குள்ளே போய் ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி மாண்பமை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். இப்போ நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து தமிழ்நாடு காவல்துறை அதிரடியாக என்ன பண்ணியிருக்காங்க, உள்ளே இறங்கியிருக்காங்க. எஸ்பி கார்த்திகேயன், கோவை எஸ்பி கார்த்திகேயன் தலைமையில் டிஎஸ்பி சிவகுமார் உள்ளிட்ட காவல்துறையினர், சமூக நலத்துறை, குழந்தைகள் நலத்துறை என்று பல்வேறு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் எங்கே போயாச்சு, ஆசிரமத்துக்குள்ளே போயிருக்கிறாங்க. போய் இப்போ விசாரணையை தொடங்கி இருக்கிறார்கள். இந்த லதா கீதா மட்டும் இல்லை, லதா கீதா நம்ம சொல்கிறோம், அவங்க பேரை மாற்றிட்டாங்க. கீதா லதாவுக்கு பேர் வந்து மாமதி மா மாயு அப்படின்னு பேரை மாற்றி விட்டாங்க. இப்போ போய் என்கொயரி நடக்குது. இதுக்கிடையில் அவங்க அப்பா மகள்களோடு பேசிய ஆடியோ லீக்காக இருக்கு.
திடீர்னு ஒரு நாள் வந்து இல்ல வீட்டுக்கு வந்துருந்தா எதுக்கு வீடு, எங்க இருக்கோமோ அங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அது ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் அப்படி இல்லையே, நிறைய பேர் இங்க இருபது இருபத்தஞ்சு வருஷமா இருக்காங்க.
அதாவது இல்ல, மன உளைச்சல் போகணும்னா வீட்டுக்கு வந்து அம்மா அப்பாவை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தா மன உளைச்சலை நீக்கலாம்.
ம். அதுவும் நான் அக்ரி பண்ணியாச்சு. அதுக்கு மேல இல்ல இது அதுன்னு பேசிட்டே போறீங்கன்னா என்னதான் பண்றது இதுக்கு மேல?
எங்க கடைசியில வயசான காலத்துல அம்மா அப்பாவை பாத்துக்கணுங்கிறது பிள்ளைய எங்க விருப்பப்படுறோம், அது உங்க பிரியம்.
நான் மனச அது தனி, அது தனி, அது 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 என்ன பண்றதுன்னு அப்புறம் பாக்கலாம்.
அப்பா வந்து மகள்கள்கிட்ட கெஞ்சுறாரு, வந்துருங்கம்மா, அம்மாவுக்கு முடியலை, இப்போவே தவந்து தவந்து போய் அப்படியே மெதுவாக போய் சமையல் பண்ணுறாம்மா, முடியலை, ஊர்ந்து போக வேண்டியிருக்கு, அவளால் நடக்க முடிய மாட்டேங்கி உங்கள் அம்மாவுக்கு, நீங்கள் வந்துருங்கம்மா அப்படின்னு யார் கூப்பிட்றா? அப்பா கூப்பிட்றாரு. வயசான காலத்தில் எங்களை பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த மகள்கள் பேசக்கூடிய அலைபேசி உரையாடல் என்ன தெரியுமா? அதெல்லாம் அப்பா பார்த்துக்கலாம், அதெல்லாம் அப்பா பார்த்துக்கலாம், என்னம்மா இப்படியாம்மா அங்கேயே இருப்பீங்க, அங்கே நிறைய பேர் தற்கொலை பண்ணி செத்துட்டாங்க, இந்த மாதிரி மன அழுத்தத்துக்கு ஆளானவங்களாம் அங்கே தற்கொலை பண்ணி செத்ததாத்தனமாக முடிஞ்சிருக்கு, பெத்த மனசுமா அப்படின்னு பதறார் அந்த தந்தை. அந்த மகள் அங்கேருந்து பேசுகிற அந்த ஆடியோவே அவங்க ஒரு விருப்பத்தோடு அங்கே இருக்கிற மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு மயக்க நிலையில் மெஸ்மரிசம் செய்யப்பட்ட அல்லது வேறு ஏதேனும் ஒரு மயக்க நிலையில் அவங்க வந்து அப் அப்படி அங்கே இருக்கிற மாதிரி தான் அந்த ஆடியோ குரல் வந்து அப்படி தான் இருக்குது. நல்ல சைக்காட்ரிஸ்ட்டை காட்டினா அந்த குரலை வச்சு அவர் சொல்லுவார் என்ன நடக்குன்னு. அந்த அந்த பெண் சொல்லுகிறார், நான் இல்லை இல்லை இங்கெல்லாம் இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறவங்க இருக்கத்தானே செய்கிறாங்க, எல்லாருமா தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க, அப்போ ஏதோ நடந்திருக்கு. அந்த ஆடியோவில் அந்த பொண்ணே சொல்லுது, அப்போ ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறதையும் அவங்க ஒத்துக்கிறாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, இல்லையம்மா முன்னாள் அமைச்சர் வேலுமணி வேலுமணி வச்சு பஞ்சாயத்து பேசியிருக்காங்க, பஞ்சாயத்து மீன்ஸ் என்ன, கூப்பிட்டு சொல்லியிருப்பார், எங்க அவர் பொண்ணை கொடுங்கங்க விட்டுருங்க ஏதாவது சொல்லியிருப்பார். அப்போ வேலுமணியை வச்சு நம்ம பேசணும். அப்போ கூட என்ன சொன்னாருன்னா, ஈசா சாமியார், நாங்கள் என்ன இங்கேயேவா வச்சுக்க போகிறோம், கொஞ்ச நாள் வச்சு வேலை வாங்கிட்டு விட்டுருவோன்னு சொன்னார். ஏண்டா நீங்கள் வேலை வாங்குறதுக்கு ஊராம்பிள்ளைகள் கிடச்சிதாடா? ஆ, என்ன அநியாயம் பாருங்க. கொஞ்ச நாள் வேலை வாங்கிட்டு விட்டுருவோன்னு சொன்னாங்க, எத்தனை வருஷம் ஆச்சுமா அப்படின்னு அந்த பேரண்ட் கதறாங்க அந்த ஃபோனில். இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, இவங்க வந்து அந்த பொண்ணு சொல்லுது, சரி நான் வந்துட்டேன் வீட்டுக்கு வந்துட்டேன், இப்போ வீட்டை விட்டு திடீர்னு எங்கேயா ஓடிட்டேன், என்ன பண்ணுவீங்க? என்னம்மா பண்ண முடியும்? அப்ப இவர் அப்பா, ஒரு தியானம்னா என்னங்க? யோகம் ஆஹா ஓஹோன்னா சொல்கிறீங்கல்ல, என்னான்னு சொல்லுங்க. சக மனிதனை மதிப்பது முதல்ல, பக்கத்தில் இருக்கிற மனுஷனை நேசிப்பது, எல்லாவற்றையும் விட பெத்த தாய் தந்தையை நேசிப்பது. அதானே இங்க பெத்த அப்பா அம்மாவை நேசிக்கலை, பெத்த அப்பா அம்மா துடிக்கிறாங்க, வயசாயிடுச்சுமா, அறுபத்தொம்பது வயசு ஆயிடுச்சு அந்த தகப்பனுக்கு. என் பிள்ளைகள் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டானாமா, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட மாட்டானான்னு கேட்குற தகப்பனை கவனிக்காத தியானம் என்ன தியானம்? அது என்ன தியானம்? அது என்ன யோகம்? அது என்ன துறவு? துறவுங்கிறது என்னது சொல்லுங்க? தாயிற் சிறந்த ம கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, இல்லையா? உன் தாயையும் தகப்பனையும் நீ கனம் பண்ணுவாயாக. பைபிள் அன்னைக்கு ஆட்டோவில் ஒன்று எழுதி போட்டுருந்துச்சு, எழு எழும்பூர் பக்கத்தில் பார்த்தேன், அப்படியே உருகிடுச்சு எனக்கு அதை பார்த்தம்போது. நபிகள் நாயகம் சொன்ன ஒரு பொன்மொழியை ஒரு ஆட்டோவில் பின்னாடி எழுதி போட்டிருந்தாங்க, அனாதை குழந்தைகளின் முன் உங்கள் குழந்தைகளை கொஞ்சாதீர்கள். நபிகள் நாயகம் எவ்வளோ பெரிய வரி பாருங்க. அனாதை குழந்தைங்க முன்னாடி நம்ம பிள்ளைய கொஞ்சினா அனாதை குழந்தைங்களுக்கு எவ்வளோ மனசு வேதனைப்படும் இல்லையா? அப்போது எந்த மதம் வந்து இப்படி சொல்லுது? எல்லா மதமுமே பெற்றவங்களை நல்லா வச்சுக்கோங்க, தாய் தகப்பனை. இப்போ நாடக காதல் ஆகும்னு ஒரு குரூப் வருது இல்லை, ஒரு பொண்ணு பதினெட்டு வயசுக்கு மேலே விரும்பி, இருபத்தோரு வயசுக்கு மேலே விரும்பி நான் இவரோட வாழ்கிறேன்னு போனால், அந்த பையன் நல்ல பையனாக இருந்தாலும், அவன் படிச்சிருந்தாலும், அவன் நல்ல வேலையில் இருந்தாலும், சாதியை காரணம் காட்டியோ மதத்தை காரணம் காட்டியோ ஐயோஹோ ஆ ஓ அப்படி இப்படின்னு பேசுகிற யாராவது இப்படி மொட்டை அடித்து உட்காத்தி வச்சிருக்கிறாரே ஜக்கி வாசுதேவ், இது தப்புன்னு பேசுனீங்களா? இதில் பெற்றோர்கள் மனசு புண்படாதா? இதில் பெற்றவங்க எல்லாம் வந்து இது பண்ண வேண்டாமா? இது இதுதான் ஹிந்து மதம் சொல்லுதா? எங்கிருந்து ஜக்கி வாசுதேவுக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு? அந்த ஈஷா ஆசிரமத்தை போய் பாருங்க, எத்தனை ஏக்கர் நிலம். யானை வழித்தடத்தை மறைத்திருக்கிறார்னு ஒரு குற்றச்சாட்டு, காட்டை அழிச்சிட்டாருன்னு குற்றச்சாட்டு, எவ்வளவு குற்றச்சாட்டு. சரி, ஊருக்கெல்லாம் நீங்கள் யோகா தியானம் சொல்றீங்கல்ல, இப்போ யோகாங்கிறது அது என்ன ஒரு எக்ஸசைஸ் தானே? ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் செய்கிற மாதிரி யோகா ஒரு எக்ஸசைஸ்.
யோகாங்கிறது எக்ஸசைஸ் தான். இவர் எப்படி சாமியானார்? இவர் எப்படி கடவுளாவார்? இன்னைக்கு இன்னைக்கு இணையத்தில் பார்க்குறேன், இவர் காலு மட்டும், இவர் காலை மட்டும் தனியாக ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கான். அது மூவாயிரம் ரூபாயோ மூவாயிரத்தி ஐநூறுரூவாயோ போட்டு விட்ருக்கான். எது அந்த ஃபோட்டோ? இவர் காலை வாங்கி கொண்டு போய் வச்சு இவர் கால் ஃபோட்டோவை வீட்டில் வச்சு கும்பிடணுமா? என்னடா நடக்குது நாட்டில்? என்ன நடக்குது? ஒரு ஆள் காலை ஃபோட்டோ எடுத்து வச்சு அதை கொண்டு போய் வீட்டில் வச்சு கும்பிடணுமா? இவர் யோகா மாஸ்டர் தானே, யோகா சொல்லி கொடுக்குற டீச்சர், இவர் எப்படி சாமியார் ஆனார்? இன்னுமே புரியல, மக்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க? இதில் பேரண்டோட நிலைமையை யோசிச்சே பார்க்கறது இல்லை. அப்போ இவ்வளோ பிரச்சனை. இப்போ இன்னைக்கு போலீஸ் உள்ளே இறங்கியிருக்கிறாங்க. காவல்துறை தயவு செய்து இவர் விவகாரத்தில் தமிழ்நாடு காவல்துறைக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் நான் சொல்கிறேன், மக்கள் கொதிச்சு போயிருக்கிறாங்க. நீங்கள் மக்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. சும்மா வந்து அங்கே எல்லாத்துக்கும் பயப்படாதீங்க. அங்கே கை வச்சா என்ன ஆயிரும், இங்கே தொட்டா என்ன ஆயிரும், அவங்க மனசு புண்பட்டுரும். ஹிந்து, அப்புறம் நாம் பேசுகிற நான்லாம் யார்? எல்லாரும் ஹிந்து தான். அங்கே பார்க்குறவங்களும் ஹிந்து தான், பேசுகிற நானும் ஹிந்து தான். இந்த மாதிரி மிக உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு, மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான அரசு, தமிழ்நாடு காவல்துறை முன்னுக்கு வரணும்னு நான் வலியுறுத்துகிறேன். செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த சங்கராச்சாரியாரை கைது பண்ணாங்க கொலை வழக்கில். தமிழ்நாடே பத்தி எரியும்னு பல பேர் மிரட்டான். பத்தி எரிஞ்சுதா? ஒன்றும் ஆகலை. பல பேர் கொண்டாடினான், மகிழ்ந்தானா இல்லையா? ஆனால் அதே திமுக செஞ்சிருந்தா ஹிந்து விரோதம்னு மாற்றிருப்பானுங்க, அது வேற. எப்போவுமே ஜெயலலிதாவுக்கு ஒரு தனி ப்ரிவிலேஜ், அது எல்லாருக்கும் தெரியும். அந்த நூலிலை வேறுபாடு நமக்கு புரியும், அது வேற. ஆனால் ஏற்கனவே நமக்கு ஒரு முன்னுதாரணம் இருக்கு. அதனால நீங்கள் தைரியமாக நினைச்சலாம், இவரெல்லாம் சட்டத்திற்கு முன் நிறுத்தி சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தலாம். தமிழ்நாடு உங்களை ஆதரிக்கும், இந்த அரசு ஆதரிக்கும், தமிழ்நாடு காவல்துறை ஆதரிக்கும். ஒருவேளை ஹிந்து விரோத செயல் எவனாவது பொங்கி வந்தான்னா பாதிக்கப்பட்ட காமராஜ் ஹிந்து தாண்டான்னு சொல்லணும் நம்ம போய். அவர் ரெண்டு பிள்ளைங்களையும் பிள்ளைங்களையும் விட்டுட்டு கதறாரே, அவர் ஹிந்து இல்லையா? அந்த ஹிந்துவுக்காக நீ பேச மாட்டியா? அன்னைக்கு ஜெயலலிதா வந்து சங்கராச்சாரியரை கைது பண்ண போது நீங்களாம் எங்கே போயிருந்தீங்கன்னு கேட்கணும். அதை பொதுவெளியில் கேட்பதற்கு எல்லோரும் தயாராக இருக்கிறார்கள். எனவே தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஜக்கியின் மீதான வழக்குகளை விரைவுபடுத்தணும். அது ரொம்ப இன்னொரு சாமியார் எங்கே இருக்காருன்னு தெரியல, அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இந்திய ஒன்றிய அரசால் முடியலை. இதை விட கேவலம் என்ன உண்டு சொல்லுங்க? அவர் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகி வாதாடுறாரு எங்க நீதிமன்றத்தில். அது ஒரு வழக்கு வந்துச்சு. அந்த வழக்கில் வந்து நீதிபதி சொன்ன அப்சர்வேஷன் தான் பெரும் சர்ச்சையாச்சு. அவர் நல்லா பேசுவார், அவர் பேச்செல்லாம் சூப்பராக இருக்கும், அவருடைய கதவை தர காற்று வரட்டும் நல்லா இருக்கும்ட்டார் நீதிபதி. அது ஒரு பெரிய சர்ச்சை வந்துச்சு. அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் சார்பாக வழக்கு ஆடுறதுக்கு வழக்கறிஞர்கள் வராங்க. ஆனால் அவர் கேட்டால் அவர் தனி நாட்டை உருவாக்கி உட்காந்துருக்கேங்காரு. இப்போ இந்த நாட்டில் என்ன நடக்குது? ஏழை பாலங்க ஒரு பக்கம் கஷ்டப்படுறான், சாமியார் எல்லாம் ஜாலியாக இருக்கான் அப்படின்னா எவ்வளோ பணம் வருது? எது துறவு?
Costly bike, costly car, jeep, இவ்வளோ பெரிய இது. எத்தனை வருஷம் எல்லாரும், நானும் சின்ன பிள்ளை இருக்கிற காலத்துலேருந்து சிவராத்திரிக்கு எங்கள் வீட்டிலலாம் கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க. சிவராத்திரிக்கு கோயிலுக்கு போவான், சாமியை கும்பிடுவான், வருவான், வில்வேலை போட்டு சாமியை கும்பிடு. இது இப்படி அது பெரிய லைவ் இன் கான்சர்ட் மாதிரி விடிய விடிய ஒவ்வொரு பாடகர், ஒவ்வொரு மியூசிக் ட்ரூப்பு, அன்னைக்கு இருக்கிற செட்டப்புக்கு மட்டும் எத்தனை கோடி செலவாகும் தெரியுமா? அதுக்கே பல கோடி செலவு. ஒரு நாள் சிவராத்திரி அங்கே நடக்க பாருங்க, அதுக்கு மட்டும் பல கோடி ரூபா செலவு. அப்போ இவ்வளோ பணம் எங்கிருந்து வருது? இது எது? ஆன்மீகம் வேறு. நான் திருப்பி சொல்கிறேன், ஆன்மீகம் வேறு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடிய வள்ளலார் பேசியது ஆன்மீகம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் பேசியது ஆன்மீகம். சுவாமி விவேகானந்தர் பேசியது ஆன்மீகம். ரமணர் பேசியது ஆன்மீகம். அது வேற. தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பேசுவது ஆன்மீகம். இது வேற, இது பிஸ்னஸ். தயவுசெய்து புரிஞ்சுக்கணும் மக்கள். எனவே இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய, இதை இதை வணிகமாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய இந்த கும்பலை தமிழ்நாடு அரசு கவனமாக அணுக வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பெற்றோர்களிடம் அவருடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கணும். ஒருவேளை அந்த பிள்ளைகள் ஏதேனும் என்ன சொல்லுது மயக்கத்திற்கு வந்து ஆளாகி இருக்கிறார்களா, செயற்கையாக ஏதேனும் அவங்க வந்து ஏதேனும் ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த மாதிரியான தீய பழக்கங்கள் எதுவும் அவங்களுக்கு வந்து அதற்கு அடிமையாகி இருக்கிறார்களா, அல்லது அந்த மாதிரியான எதுவும் வந்து அவங்களுக்கு வந்து அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறதா, இது மாதிரி பல கோணங்களில் விசாரணை நடத்தப்பட்டு நீதிமன்றத்துக்கு அறிக்கை கொடுக்கப்படணும். நீதிமன்றமும் தயவுசெய்து மாண்புமிகு நீதிபதிகள் இன்றைக்கி இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. பெரிய நெகிழ்ச்சியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. மிக உறுதியாக இருக்கணும் இந்த வழக்கில். பெரிய இடம் அப்படிலாம் நினச்சி பின்வாங்கிடக்கூடாது. உறுதியாக இருந்து அப்பாவி மக்களை இது போன்ற சிக்கல்களில் இருந்து மீட்டு தர வேண்டியது சட்டத்தின் பொறுப்பு, காவல்துறை, நீதிமன்றத்தின் பொறுப்பு, தமிழ்நாடு அரசின் பொறுப்பு என்பதை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். மீண்டும் ஒரு முறை உரக்கச் சொல்லுகிறேன், ஆன்மீகம் என்பது வேறு, மதவாதம் என்பது வேறு. ஆன்மீகம் என்பது வேறு, இந்த மாதிரியான பிஸ்னஸ் டைப்லான இது இது வேறு. அதனால் நீங்கள் ஆன்மீகவாதிகளாக இருங்கள், தவறே இல்லை. ஆனால் மதவாதிகளாக மாறிவிடாதீர்கள். இந்த மாதிரியெல்லாம் வந்து என்ன செஞ்சிடாதீங்க. இவர்களுக்கு இவர்களை போன்ற பிஸ்னஸாக இதை செய்யக்கூடிய, வணிகமாக பக்தியை மாற்றக்கூடியவர்களுக்கு இரையாகி விடாதீர்கள் என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.